இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு சக்தி வாய்ந்த சூரிய புயல் நேற்று பூமியை தாக்கியதா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. பூமியை தாக்கும் சூரிய புயலால் சேட்டலைட் மற்றும் மின்சார கட்டமைப்பு பாதிக்கப்படலாம் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். சமீபத்துல பல்வேறு நாடுகள்ல இருந்து சமூக வலைதளங்கள்ல வானில் பல வண்ணங்கள் தோன்றியது போல வீடியோக்கள் நிறைய வந்தது. பூமியை தாக்கிய சூரிய புயலால் வானில் ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இவை அப்படின்னு விஞ்ஞானிகள் சொன்னது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் வரும் நாட்களிலும் சூரிய புயல் பூமியை தாக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சூரிய புயல் பூமியை தாக்கியப்போ ஸ்வீடன் முழுவதும் மின் தடை ஏற்பட்டது. அது மட்டும் இல்ல, தென் ஆப்பிரிக்காவிலும் மின்சாரம் உள்கட்டமைப்பு சேதமடைந்ததா சொல்றாங்க. தற்போது இருபத்தோரு ஆண்டுகளுக்கு அப்புறமா அத்தகைய சக்தி வாய்ந்த சூரிய புயல் பூமியை தாக்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முறை சூரிய புயலால் அமெரிக்கா அதிக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கதா எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இந்த சூரிய புயல்கள் பூமியின் காந்தப்புலத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இது குறித்து விமான நிறுவனங்கள், சேட்டலைட் ஆபரேட்டர்கள் மற்றும் மின் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அடிக்கடி பூமியை சூரிய புயல் தாக்குவதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில இனி வரும் நாட்கள்ல மிகப்பெரிய சூரிய புயல் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வரலாம் அப்படின்னும் விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரிய சுழற்சி நடைபெறுவது வழக்கம்தான். இந்த சமயத்துல இது போல சூரிய எரிப்புகள், சூரிய புயல்கள் போன்ற செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. தற்போதைய சூரிய சுழற்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருபத்தி அஞ்சாம் தேதி தொடங்குச்சுனும் இந்த சுழற்சி செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உச்சபட்ச நிலையை அடையும் அப்படின்னும் விஞ்ஞானிகள் கணிச்சிருக்காங்க. அடுத்து இது போன்ற நிகழ்வுகள் வந்து ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து பரவலா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.